நான் கொஞ்சமாக குழம்பு வைக்க இன்றைக்கி வீட்டில் காய் இல்லை, அதனால் கொஞ்சமாக ஒரு வெங்காயம் எடுத்தேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு, வெந்தயம் வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டேன். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டேன். கத்திரிக்காய் நல்லா போட்டு வதக்குறேன். வதக்கிட்டு வெங்காயம் போட்டு தக்காளி கொட்டினேன். தக்காளியை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். வதக்கிட்டு அப்படியே கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றி சின்னதாக ஒரு குழம்பு, சிக்கனமான குழம்பு. நம்ம வீட்டில் காய்கறி இல்லை, கையில் காசு இல்லை அப்படின்னா நம்ம சிக்கனமான ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்னா வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கி கத்திரிக்காய் நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கணும். வதக்கி விட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு பொடி போட்டு நல்லா குழம்பு கொதிக்க விடணும். குழம்போட ரகசியமே என்ன தெரியுமா? பூண்டு இருந்தால் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். குழம்போட ரகசியமே என்ன தெரியுமா? நல்லா கொதிக்கணும். இந்த மசால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசால் வந்து நல்லா வேகணும். நம்ம மல்லித்தூள் மிளகாத்தூள் இதெல்லாம் போடுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா வேகணும். அதெல்லாம் நல்லா வெந்துச்சுன்னா தான் குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம தாளித்து ஊற்றிட்டு உடனே இறக்கிடுறோம், அது நல்லா இருக்காது. மிளகாத்தூள் மல்லித்தூள் காய்கறி எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள் நல்லா வேகணும், நல்லா கொதிக்கணும். குழம்பு பாருங்கள், சட்டி நிறையா வச்சு எல்லோரும் ஊற்றி சாப்பிட்ணுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த சட்டி நிறையா உள்ள குழம்பே நல்லா வற்றி வந்து ஒரு கையளவுக்கு குழம்பு இருந்தாலே போதும். நம்ம வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு 10 பேர் சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு குழம்பு நல்லா வற்றி வரணும். வற்றி வந்துச்சுன்னா குழம்பு நல்லா இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்னும் தெரியாத பிள்ளைங்கள்லாம், சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய வாரிசுங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய வாரிசுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எப்படி செய்யணும், குழம்பு வைக்க ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி உட்காந்துருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு கத்திரிக்காய் ஒரு வெங்காயம் இருந்தாலே போதும். ஒரு கத்திரிக்காய் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தொட்டுக்க பண்ணிடலாம், குழம்பு பண்ணிடலாம். நல்லா குழம்பு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா நல்லா தான் சாப்பிடலாம், நிறையா சாப்பிட்லாம். அதோடு சிறிய ஒரு பாடல். நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானமலையும் வாழ நினைத்தால் வாசல் கதவு திறந்து வருமே. இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன்.
சின்னதாக தான் பாடியிருக்கேன். பார்த்துங்க, இந்த குழம்பு பார்த்துங்க. நாளைக்கு உங்கள் வீட்டில் காய்கறி இல்லைன்னா அதை செஞ்சுங்க. அப்புறம் நான் வந்து நிறையா போராடுறேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலர் நான் புலம்புறேன்னு நினப்பாங்க. புலம்புறதெல்லாம் இல்லைங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் படுறதை உங்கள் எல்லார்ட்டையும் நான் சொல்கிறேன். வந்து இதை வந்து ஒரு நீங்கள் ஒரு அட்வைஸாக எடுத்துக்க, உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு அது மாதிரி பண்ணிக்கிங்க. வாழ்க்கைங்கிறது வந்து துணியாத வரைக்கும் பயம். துணிஞ்சிட்டா நம்மளுடைய மரணம் கூட நம்மளுக்கு இனிப்பு தான். ஓகே ஓகே, பாய். அன்புடன் இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye.